சதான் போடி, இவ பேசுறதா ரைட்டுன்னு பேசுவா.
ஆமாடா, நான் பேசுறதா ரைட்டு. நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கு புரியவே இல்லைல.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நீ ஒன்றும் இங்கே இருக்க வேணாம், கிளம்பு கிளம்பு.
நான் கிளம்ப தாண்டா போறேன். நீ சொன்னாலும் நான் இங்க இருக்க மாட்டேன். எந்த ஒரு விஷயமும் அது இல்லாத போதுதான் அதோட அருமை புரியும். Few weeks later.
இவளுக்கு கால் பண்ணலாமா இல்லை மெசேஜ் பண்ணலாமா? ரெண்டத்தில் எது பண்ணாலும் ரொம்ப சீனாக போடுவா. சரி விடு, லவ் பண்ணும்போது நம்ம வாங்காத டோஸா அவமானமா? I am her husband and shameless fellow. Call பண்ணி தான் பார்ப்போம்.
கிரிங் கிரிங். எதுக்கு கால் பண்ண?
நீ எதுக்கு கால் அட்டன் பண்ண?
சரி, அப்ப நான் போனை வச்சிடவா?
ஏய் இருடி, இல்லை ஃபர்ஸ்ட் ரிங்லேயே ஃபோன் எடுத்துட்டியே, என் ஃபோனுக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அப்புறம் எதுக்குடி சீனா போட்டுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அதான் அட்டன் பண்ணேன், என் ஃப்ரெண்டா இருக்கும்னு பார்த்து.
ஆமாம், எந்த ஃப்ரெண்டுக்கு நீ ஒரே ரிங்கில் ஃபோன் எடுத்திருக்க? எப்போ பார்த்தாலும் ஃபோனாக போட்டால் கொஞ்சம் பிஸியாக இருக்கிற மாதிரி சீனை போட்டுட்டு அப்புறம் தானே டி ஃபோன் எடுப்பேன். எனக்கே விபூதி அடிக்க பார்க்குறியா? சீனை போடுறா பாறேன்.
சரி, எதுக்கு நீ கால் பண்ண அதை முதல்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, உன் கையால் காஃபி குடிக்கணும் போல் இருக்குது, அதான்.
ஏன் உன் கை என்ன பூ பறிக்க போயிருக்கா?
அடியே உனக்கு இருக்குடி, நீ வீட்டுக்கு வா.
ஹலோ, என்ன பேச்சே காணோம்?
இப்போ நீ வீட்டுக்கு வருவியா மாட்டியா? அதுக்கு தான் நான் கால் பண்ணேன்.
நீ இப்ப கிச்சன் போ.
போயிட்டேன். ஏண்டி என் கையாலேயே காஃபி போட்டு சொல்லி தர போறியா?
அங்க இருக்கிற காஃபி கப்பை கையில எடு.
சரி எடுத்துட்டேன்.
அத தூக்கி போடு.
தூக்கி போட்டுட்டேன்.
பாத்தியா, இப்ப அந்த காபி கப்பு போலதான் நம்ம ரிலேஷன்ஷிப்பும். ஒரு முறை தூக்கி போட்டு உடஞ்சிட்டா அதை ஒட்ட வைக்கவே முடியாது.
அதுக்கு முதல்ல காஃபி கப்பு உடையணுமே.
ஏன் உடையல?
அதான் போன சண்டேலேயே நீ அந்த காஃபி கப்பை உடச்சிட்டியே. அதனால தான் மறுபடியும் மாலுக்கு போய் புதுசாக காஃபி கப்பு உடையாத மாதிரி ஸ்டீலில் இப்போ வாங்கி வச்சுருக்கேன். எவ்வளோ சண்டை போட்டாலும் கப்பு உடைய முடியாது. கப்பு ரொம்ப முக்கியம்டி பொண்டாட்டி.
டேய், ஏன்டா இப்படி இருக்க? ஒரு விஷயத்தை எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்ல வரேன், இப்படி பண்றியடா.
சரி நீ வீட்டுக்கு வாடி.
ஈவினிங் வந்து கூட்டிட்டு போ.
அவ்வளோ நேரம் ஆகுமா?
சரி, இப்போ உடனே வர சொன்னா நீ கிளம்பி வந்துடுவியா? எப்படி நீ கிளம்பி வர 1 hour நாச்சும் ஆகும்ல.
செல்லக்குட்டி, அப்படியே உன் ஜன்னல் ஸ்க்ரீனை விளக்கிட்டு வந்து பாரு.
டேய், என்னடா வெளியில நிக்கிற?
சரி வாடி போகலாம்.
சரி, நீ வீட்டுக்குள்ள வா, உனக்கு என் கையால காஃபி கேட்டல போட்டு தரேன், குடிச்சிட்டு உட்காரு, நான் கிளம்பி வந்துடுறேன், நம்ம போயிடலாம். Few days later.
போடி, இவளை கூட்டிகிட்டு வந்தாரு ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. பாவம்னு பார்த்து கூட்டிகிட்டு வந்தால் ரொம்ப ஓவராக தான் பேசுகிற. ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா? போடி, நீ ஃபஸ்ட்டு கிளம்புடி.
இந்தா இந்த பேக்கை எடுத்துட்டு வா.
எங்கே எடுத்துகிட்டு வரேன்? போ போ, உன்னையெல்லாம் நான் பஸ் ஸ்டாப்லலாம் விட முடியாது. நீ கிளம்பு கிளம்பு, பஸ் பிடிச்சி போ, இல்லைன்னா கார் ஏதாச்சும் கேப் புக் பண்ணி போ.
நீ எருமை, இதுல உன் பேக் தான், உன் துணி தான் எடுத்து வச்சிருக்கேன். சண்டை போட்டா பொண்ணுங்க மட்டும் தான் வீட்டுக்கு போகணுமா? இந்த வாரம் நீ உன் வீட்டுக்கு போயிட்டு வா, அப்பதான் உனக்கு எல்லாம் புரியும். நான்லாம் வந்து உன்னை கூப்பிட வரமாட்டேன், நீயே கிளம்பி வந்துரு. போர் அடிச்சா போகும்போது மளிகை கடைக்கு அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு போ, புரிஞ்சுச்சா? Bye bye.
சண்டை போட்டால் பொண்ணுங்க தான் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போவாங்க. இவ என்னன்னா என்னை எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். ச்சே ச்சே, இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே. அங்கே வந்தால் எங்கள் அம்மா இவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. போய் தொலைகிறேன், வேறு என்ன பண்ணுறது? டேய், என்னையெல்லாம் தேடாதடி, நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
நான்லாம் கூப்பிட மாட்டேன், நீ முதல்ல இங்கே வராத.
இருடி, நான் இல்லாமல் என் அருமை உனக்கு அப்போதாண்டி புரியும், வந்து வச்சுக்கிறேன்டி.
வராத, அப்படியே போயிரு.
போதாண்டி போகிறேன். நீயா வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் வரமாட்டேன். போன தடவை நான் வந்து கூப்பிட்டேன்ல, இந்த தடவை நீ வந்து கூப்பிடு, அப்போ தான் நான் வருவேன்.
முடியாது முடியாது, வேணும்னா நீயே வா. Bye bye, tata, take care.
Bye bye, tata, take care வேறு இதில். படி இங்கே ப, நல்லா வரமாட்டேன், ப ப ப.